அன்புடை நெஞ்சங்களே, life of kingdom of God, இறையாட்சி வாழ்வு. கடவுள்தான் நமது வாழ்வின் தொடக்கமும் முடிவும் நடுவுமாக இருக்கிறார் என்ற உணர்வை நம் அனைவரையும் இறையாட்சி வாழ்வில் வாழ வைத்து கொண்டு வருகிறது என்று பெருமிதம் கொள்வோம். படைப்பும் மனிதமும் இறையாட்சி வாழ்வில் இருப்பதை பல்வேறு வடிவங்களில் நாம் அனுபவித்து வருகிறோம். இறைவனில் இருப்பது, இயங்குவது, இணைவது நமது நோக்கமாக இருப்பது முறையானது. பன்முக வாழ்வு, பல்சமய வாழ்வு அனைத்தும் இறையாட்சி வாழ்வில் சங்கமம் ஆவது நியதியாகும். இறை நம்பிக்கை பொதுவாக காலங்காலமாக மனித குலம் கடவுளை பல்வேறு விதங்களில் நம்பி வருகிறது. கடவுளை நம்பாதவர்கள் இல்லை என்று கூற முடியும். கடவுளை மறுக்கின்றவர் இல்லை என்றே கூற முடியும். கடவுளை மறுக்கின்றவர்களை நாம் சரியாக ஆழமாக புரிந்து கொண்டால் அவர்களும் கடவுளை வேறு நிலைகளில் ஏற்பவர்களாக இருக்கின்றனர் என்று உணர இயலும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். கடவுள் அருளும் மனித அறிவின் விளையாட்டுகள் பல்வேறு வடிவங்களை வெளிப்படுத்துகின்றன. அறிவின் முடிவுகள் இறுதி முடிவிற்கு படிகள் என்பதால் அறிவின் ஆற்றலை இறுதியாக எண்ணிவிட வேண்டாம். அறிவை கடந்த ஆற்றல், அறிவை இயக்கும் ஆற்றல் கடவுள் நம்பிக்கையின் ஆதாரமாக அமைகிறது. வாழ்வின் புதிர்களை அவ்வளவு எளிதில் நாம் கண்டு உணர முடியாது. இவ்வாறு கடவுள் நம்பிக்கை நம் அனைவர் மத்தியிலும் உண்டு என்பதை ஏற்பது விவேகமாகும். அவனின்றி அணுவும் அசையாது என்பதை ஞானத்தோடு புரிந்து ஏற்றுக்கொள்வோம். நம்மில் இறையாட்சி. அனைத்து சமயங்களையும் சார்ந்தவர்கள் சாராதவர்கள் மனதில் கடவுள் இருக்கின்றார். இதை உணர்பவர்கள் உள்ளத்தில் இறையாட்சி அகமும் புறமும் இடம்பெறுகின்றது.
அறியாமையினாலும் நம்பிக்கையின் தரம் குறைவதாலும் வாழ்வின் தோல்விகளின் விளைவாகவும் கடவுள் தங்களுக்குள் இருப்பினும் இதை ஏற்பதற்கு சில சங்கடங்கள் இடம்பெற வாய்ப்பு உண்டு. தற்காலிகமாக இறையாட்சியை ஏற்க தடைகள் இருப்பினும் நிரந்தரமாக இறையாட்சியை மறுக்க மனம் கொடுக்காது என்பது உறுதியாகும். இறையாட்சியை பல்வேறு முறைகளில் வாழ வழி உண்டு. மனசாட்சி, தர்மம், ஒழுங்கு, கற்பனை, கட்டளை, மரபு, பழக்க வழக்கங்கள், முன்னோர் அனுபவம், வெளிப்பாடு, அவதாரம் என பல்வேறு நிலைகளில் இறையாட்சியின் பன்முகங்களை நாம் பரந்த திறந்த மனத்துடன் ஏற்பது நல்லது. அடிப்படை வாதத்தில் சுவடுகளை பதிய செய்தால் பிளவுகள், போர்கள் ஓயாது. இவைகளைத்தான் அனைத்து சமயங்களிலும் ஒரு சில விழுக்காடு மக்கள் வழக்காடுவதைக் கண்டு அவர்களும் உணர நாம் வேண்டுவது நல்லதாகும். பிளவுக்கும் பூசலுக்கும் இடம் கொடுத்தால் அலகை நம்மை ஆட்கொள்ளும். உறவுக்கும் தோழமைக்கும் இடம் தந்தால் தூய ஆவி நம்மை வழிநடத்தும். மக்களினம் முழுவதும் இறையாட்சிக்கு ஒத்துழைத்தால் இவ்வுலக வாழ்வு வளமாக நலமாக எல்லாருக்கும் அமையும் என மகிழ்வோம். இந்திய இறையாட்சி. நமது நாட்டில் பல மொழிகள், பண்பாடுகள், இனங்கள், கொள்கைகள், கலாச்சாரங்கள், சமயங்கள் இருப்பதை உணர்ந்து பெரும்பாலும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருவதற்கு நமது முன்னோர்களும் இன்று இருப்பவர்களும் கடவுள் உணர்வு, அனுபவம், தாகம் பெற்றவர்கள் என்பதை மறுக்க முடியாது. இறை உணர்வு இந்தியர்களின் இதயங்களில் காலங்காலமாக வளர்ந்து வருவது பெருமைக்குரியதாகும். இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு சோதனைகள் இருப்பினும் நமது உண்மையான இறை உணர்வு என்ற மரபை மறந்துவிடக் கூடாது. இந்தியாவின் பல மாநிலங்களையும் வழிநடத்தும் அரசியல்வாதிகள் கடவுள் பற்றுதலோடும் சம தர்மத்தோடும் நாட்டை அறிவியலில் மட்டுமல்ல அனைத்திற்கும் அடித்தளமாக ஆன்மீகத்திலும் வழிநடத்துவது தேவைப்படுகிறது.
கட்சிகள் வேறுபடலாம், ஆட்சியாளர்கள் மாறலாம், ஆனால் இயல்பான இறை உணர்வை யாரும் இழந்துவிடக்கூடாது. அடிப்படைவாத உணர்வுகளுக்கு என்றும் இந்தியாவில் இடமில்லை என்பதை அனைவரும் தெளிவாக தெரிந்து கொண்டு இடம் கொடுக்காது கவனமாய் விழிப்போடு இருப்பது காலத்தின் கட்டாயமாகும். மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஏனைய சிறுபான்மையினர் அனைவரையும் மதிக்கும் மரபுக்கு விதிவிலக்கு இல்லை என்பதை அடிப்படைவாதிகள் அறிந்து கொண்டு மக்களை திசை திருப்பாமல் நீதியின் பாதையில் வழிநடத்தி செல்வது தர்மமாகும். கருவிகள் கர்த்தர். கடவுள் ஒருவர்தான். சமயங்கள் பலவாக இருக்கலாம். எல்லாரையும் வழி நடத்துகின்றவர் கடவுள் ஒருவரே. இந்த ஒருவரில் இந்தியர்கள் இணைந்திருந்தால் தொல்லைகளுக்கு இடமில்லை. கருவிகள் பலவாகத்தான் இருக்க இயலும். ஒரே கருவியாக்க யாரும் முயல்வது முறையற்றதாகும். நம் எல்லாரிடத்திலும் சுயநலம் தனியாகவும் குழுவாகவும் கடவுள் என்ற பெயரில் நடிப்பதற்கு இடம் உண்டு என்பதால் எல்லாரும் தெளிவாக தேர்ந்து தெளிவு பெற்ற நல்லதை பற்றி கொண்டு அல்லதை அகற்றி அனைவரும் பன்முகத்தில் அவரின் முகத்தை தரிசித்தால் கவலை இல்லை. ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு ஓநாய்களைப் போல பலர் வருவர் என்பது அருள்வாக்கு. சிலர் சில சமயம் காவியை போர்த்தி கொண்டு கடவுளை கரையில் விட்டுவிட்டு அரசியலில் பங்கெடுப்பது, ஒத்து ஊதுவது, ஆதரிப்பது என்பதை எல்லாரும் கவனமாக கவனிக்க வேண்டும். சாதாரண மக்களை யாரும் கடவுள் பெயரை பயன்படுத்தி ஏமாற்றுவது உகந்தது அல்ல. ஏனெனில் கடவுள் ஒருபோதும் அவ்வாறு செய்ய மாட்டார். கடவுள் இரக்கமும் கருணையும் மிகுந்தவர். ஒருவர் கூட அழிய வேண்டும் என்பது அவருடைய திருவுளம் அல்ல என்பதில் தீர்க்கமான முடிவிருப்பது நன்மை பயக்கும். கானல் நீர் போன்ற வாழ்வை சோலைவனமாக வாழ்வதைத்தான் நமக்கு பெருமை உண்டு, பேரின்பம் உண்டு. கல்வி கூட பிள்ளைகளைப் போல இந்தியா எனது தாய்நாடு என்று தினம் உறுதிமொழி எடுத்து நாட்டையும் வீட்டையும் தனி ஒருவரையும் குழுவையும் முழுமையாக கடவுளைப் போல சத்சித் ஆனந்தம் என அனைவரும் வாழ்வோம், வாழ வைப்போம்.